முறையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கல இரண்டாவது அங்க இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மூன்று பேர் பதினெட்டாம் தேதி என்று கருதுகிறேன் பத்தொன்பதாம் தேதி என்று கருதுகிறேன் மூன்று பேர் இறந்து விட்டார்கள் எனக்கு கிடைத்த தகவல்படி அவர் வெளியிட்டிருக்க செய்தி வெளியிட்டார் அந்த மூன்று பேரும் ஒரு வயிற்று வழி வயிற்று போக்கால் இறந்தார் இன்றொரு பேர் வயது வயது முதிர்வின் காரணமாக இறந்தார் இன்னொரு பேர்

ஸோ பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயது வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணம் ஆகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க அது இல்லாமல் ரெண்டு பேர் வந்து வேறு வேறு டெஸ்ட்டுக்காக ஒரு ஆள் வயசாவா இருந்துட்டார் இந்த நாள் பிக்ஸ் மூலியமாக இருந்ததாக அது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் த ஹாஸ்பிட்டல் டெத்து தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஃபார் இந்த தவறான ஆல்கோஹால் டெத்து மாதிரி நம்ம இல்லன்னு வந்து தெரிய வருது பாத்தீங்களா இப்படி ஒரு பச்சை பொய்ய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த அரசுடைய தூண்டில் பெற செய்தி வெளியிட்டு அந்த பெண்ணி என்ன குறித்து பேசுறாரு முடிவும் எடுக்கல மதிய வரைக்குமே கலெக்டர் என்ன சொல்றாரு இது வெவ்வேறு வியாதினாலதான் வந்தது வெவ்வேறு நோயினால வந்தது எங்க அண்ணனுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்க பையனுக்கு வந்து வயிறு வலின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா இது எதுவுமே உண்மை இல்ல கலெக்டர் முன்னாடியே அந்த ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா இப்ப இத்தனை इतने பேர் இறந்திருக்க மாட்டாங்க பார்த்தீங்களா உண்மை செய்தி கேலெக்டர் வெளியிட்டிருந்தா இந்த கள்ளச்சாராயம் தான் இது பாதிக்கப்பட்டவர் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருந்தார் அந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் உடனே மருத்துவமனை சேர்ந்து சிகிச்சை பெற்றுப்பாங்க இதற்கு பின்பு ஏதாவது அறிக்கை விட்ட பிறகு பல பேர் மது குடித்ததாக கள்ளச்சாராயம் அறிந்ததாக அதே பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இதற்கு முழு பொறுப்பு அரசாங்கம் ஏற்க வேண்டும் அரசாங்கத்துடைய தூண்டல் பெரு தான் கலெக்டர் பிடிப்பட்ட அறிக்கை வெளியிட்டு பாருன்னு நம்புறேன் ஆனால் மற்ற அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணாங்க இந்த அரசுக்கு துணையாக இருந்த கலெக்டர் மட்டும் என்ன தெரியுது தெரிஞ்சு ஆளு கட்சி பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது ஒரு பக்கம் கலெக்டர் ஒரு பக்கம் எஸ்பி இன்னொரு பக்கம் அந்த திமுக மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அமர்ந்து அவர் அழுத்தத்தின் பேரில் இப்படிப்பட்ட பேட்டி கொடுக்குறாரு உண்மையான செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வெளிப்பட்டு இருந்தால் பல உயிர்களை காப்பாற்றிருக்கிறார் அது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம் அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேணாம்.